வணக்கம் நண்பர்களே, ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து கனடாவோட டொரண்டோ பியர்சன் பன்னாட்டு விமான நிலையத்தில் இன்று ஏப்ரல் 24, 2025 அன்று அதிகாலையில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் வந்து மிக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. விமான நிலையத்தின் டெர்மினல் 1 புறப்பாடு பகுதி முழுவதும் தான் மூடப்பட்டு பயணிகள் வந்து மிகுந்த அதிர்ச்சியில் உறைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக சில விடயங்கள் வந்து நாங்கள் நேரடியாக பார்த்துக்கொள்கிறோம். இன்று காலை 7 மணிக்கு முன்னர் தான் வந்து டெர்மினல் 1ல் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது கண்ணால் கண்ட சாட்சிகள், மாகாண சிறப்பு விசாரணை பிரிவு உறுதிப்படுத்தப்பட்டபடி இது ஒரு காவல்துறை சம்பந்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு, அதாவது காவல்துறையால் தான் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதில் ஒரு வயது வந்த ஆண் ஒருவர் சம்பவ இடத்துல வந்து சுடப்பட்டு உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. சம்பவ இடத்துல எடுத்தப்பட்ட போட்டோக்கள் ஆதாரங்களின்படி ஒரு கருப்பு நிற எஸ்யூவி வாகனத்துக்கு பின்னால் ஒரு உயிரற்ற உடல் வந்து தரையில் கிடக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச, அதாவது அந்த வீடியோவில் தெரிய வர்ற விடயம். பொதுமக்களுக்கு, அதாவது அங்கே இருந்த எந்த ஒரு பொதுமக்களுக்குமே வந்து ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இது ஒரு தனி சம்பவம். அதாவது என்ன, 2 பேர், அதாவது ஒரு காவல்துறை ஒரு குற்றவாளியோ ஒரு நபரை இலக்கு வைத்து நடத்தின தாக்குதல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட அந்த காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரி வந்து காயமடையவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இதுவரைக்கும் அந்த துப்பாக்கிச் சூட்டுடைய காரணம் வந்து சொல்லப்படவில்லை. இந்த சம்பவத்துக்கு முன்னர் நடந்த நிகழ்வுகள் குறித்தும் எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதேபோல எஸ்ஐயு வந்து இந்த சம்பவம் சம்பந்தப்பட்ட தீவிரமான விசாரணைகளை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இதேபோல பயணிகளுக்கு வந்து முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. டெர்மினல் 1 மூடப்பட்டிருப்பதால பயண திட்டங்களில் உங்களோட பயணத்தில் வந்து தாமதம் அளிப்பதற்குரிய வாய்ப்பு இருப்பதாகவும், விமான நிலையத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை பின்பற்றி உங்களோட பயண விவரங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த கனடாவில் நடந்த செய்தி, சம்பவத்தினுடைய செய்தி. இது சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரிந்திருந்தால் நீங்கள் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி. இன்னொரு செய்தியில் வந்து சந்திக்கலாம்.